ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த ரெசிபியை கேட்டாலே நாக்குற போதும் அந்த மாதிரி ஸ்பெஷலான சட்னி தான். அது என்னென்னா மேங்கோ சட்னி. மேங்கோ சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். செய்கிறது ரொம்ப சிம்பிள், அதை டக்குன்னு செஞ்சிடலாம் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரியான ரொம்ப சிம்பிளான சூப்பரான டெலிஷியஸான டிஷ்ஷு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு கப் அளவுக்கு மாங்காவை நல்லா வெட்டி அதை மிக்சியில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேங்காவை ஒரு 4-5 பல் அளவுக்கு சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கோங்க. ஒரு 4-5 பல் அளவுக்கு பூண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சர்க்கரை போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சை வெட்டி போட்டுக்கோங்க. அதில் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் கூட போட்டுக்கலாம். 4-5 பல் அளவுக்கு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்சி கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு தண்ணி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதில் உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கடலப்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு தாளித்து அதில் கொட்டிட்டோன்னா சூப்பரான தாளித்து அதில் மாங்காய் சட்னியில் கொட்டிட்டோன்னா சூப்பரான மாங்காய் சட்னி ரெடி. தோசைக்கு சாதத்துக்கு எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம்.